டாக்டர் இங்கே கிறிஷுக்கு கண் கட்டு பிரிச்சுட்டு இருக்காரு. அப்போ கிறிஷ் பார்த்தீங்கன்னா நான் கண்ணு முழிச்சதுமே அம்மாவை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அங்கே வராங்க. அப்போ ரோஹிணியை பார்த்த கிறிஷ் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக அம்மான்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறான். அப்போ ரோஹிணி இருந்துட்டு அவங்க அம்மாட்ட, சரிம்மா நீங்கள் ரெண்டு பேரும் உடனே ஊருக்கு கிளம்புங்க, சீக்கிரமே கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா, என்ன கல்யாணி உங்கள் அத்தை விட நீ தான் மும்பரமாக இருக்க எங்களை ஊருக்கு துரத்துறதுல அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட ரோஹிணி டென்ஷன் ஆகிட்டு, என்னம்மா விளையாடுறியா, நீங்கள் இங்கிருந்த ரெண்டு நாள் நான் எவ்வளோ நிம்மதி இல்லாமல் தவிச்சேன்னு எனக்கு தான் தெரியும், நீ முதல் வேலையை நீங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புங்க, அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மாவுக்கும் சரி கிறிஷுக்கும் சரி ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த நேரம் முத்துவும் மீனாவும் அங்கே வரவும் ரோஹிணி பார்த்தீங்கன்னா உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு முத்து மீனா கிட்ட, சரிப்பா நாங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, என்னம்மா அதுக்குள்ளே ஊருக்கு போகாட்டி என்ன என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, அதுதான் கட்டு பிரிச்சாச்சல்லப்பா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து சொல்கிறாரு, அதுதாம்மா நானும் சொல்கிறேன், இப்போ தானே கட்டு பிரிச்சிருக்குது, அதுக்குள்ளே ஊருக்கு போகாட்டி என்ன, கிறிஷுக்கு நான் இங்கெல்லாம் சுற்றி காமிக்கிறேன், அவனும் ரெண்டு நாளாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தான் எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு, இப்போ தானே கட்டி பிரிச்சிருக்குது, நீங்கள் ரெண்டு நாள் எங்கள் வீட்டில் இருங்க, எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா பதறி போயிடுறாங்க. ஐயோ இனி ரெண்டு நாள் மறுபடியும் இவங்க வீட்டில் தங்கணுமா, ஐயோ ரோஹிணி என்ன சொல்லுவாளோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஆனால் வழக்கம் போல் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பார்லருக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதை பார்த்தா வித்யா, என்னடி ரோஹிணி இவ்வளோ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லடி இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, என் அம்மாவையும் கிருஷியும் ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன், இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி சொன்னதை கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா, அடிப்பாவி பெத்த பையனுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ தான் கண் கட்டி பிரிச்சிருக்கு, கூட ரெண்டு நாள் வச்சு பார்த்துக்கலாம்னு நினைக்காம ஊருக்கு அனுப்பிச்சிட்டு இவ்வளோ சந்தோஷப்படுறாள், என்னடா இவ அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் கிருஷியும் அவங்க பாட்டியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்தா விஜயா வழக்கம் போல் கத்த ஆரம்பிக்க அப்போ அண்ணாமலை வந்து விஜயாவை ஆஃப் பண்ணுறாரு. என்னப்பா முத்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கேட்கவும் அப்போ முத்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, அப்பா கட்டெல்லாம் பிரிச்சாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு ரெண்டு நாள் ஊரெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு அனுப்பலான்ட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஆ சரிப்பா அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பில் நின்றுட்டு இருக்காங்க. ஏன் அப்பா எனக்கு எழுதி கொடுத்த வீடு, ஆனால் என் பேச்சு இந்த வீட்டில் எடுபட மாட்டேங்குது, எல்லாம் இந்த ரோஹிணியை சொல்லணும், என்னமோ இங்கிருந்து போகும்போது பெரிய இவ்வளாட்டா பேசிட்டு போனான், அப்படியே அவங்கள ஊருக்கு துரத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான், ஆனால் இதுக்கு பார் இங்கே வந்து நிற்கிதுங்க, அவ வரட்டு இன்னைக்கு பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனோட உட்காந்துருக்காங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பார்லர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவும் ஹாலில் பார்த்தீங்கன்னா கிறிஷ் உட்காந்துட்டு இருக்கான். அதை பார்த்தா ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ இவங்க என்ன மறுபடியும் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, ஆரம்பிச்சதுடா தலைவலி அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணியை கண்ணிலேயே எரிக்கிற மாதிரியே பார்க்குறாங்க. ஏ ரோஹிணி, நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க, இங்கேருந்து போகும்போது நீ என்ன சொல்லிட்டு போனால் அவங்கள அப்படியே துரத்தி விட்டுட்டு வருவேன்னு தானே சொன்னேன், இப்போ எதுக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லி கத்தவும் அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஐயோ என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, இவங்களை நான் ஊருக்கு தானே போக சொன்னேன், எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அப்போ விஜயாவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. இந்த முத்துவும் மீனாவும் நான் சொல்ல சொல்ல கேட்காம அவங்கள வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரான், எல்லாம் உன்னாலதான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா இதையே கப்புன்னு பிடிச்சிக்கிறாங்க. ஆமாம் ஆண்டி, நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்கள ஊருக்கு துரத்துறதுக்கு நான் பக்காவாக பிளான் பண்ணியிருந்தேன், ஆனால் கடைசி நேரத்தில் இந்த முத்துவும் மீனாவும் வந்து எல்லாத்தையுமே சொதப்பிட்டாங்க, அவங்க பண்ணதுக்கு நான் என்ன ஆண்டி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பழியையும் முத்துவும் மீனா மேலே போட்டுட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா எப்போ போல எஸ்கேப் ஆயிடுறாங்க.